ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ரெசிபி தான் ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். என்ன தெரியுமா? வரகு அரிசியில் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான லட்டு பண்ண போகிறோம். இப்போ பார்க்கலாம் வாங்க. கடையில் சட்டி வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு நல்லா வறுக்கணும். 4-5 முந்திரி பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா வறுத்தாச்சு. சும்மா ஹாஃப் ரோஸ்ட் வறுத்தா போதும். இப்போ நிலக்கடலை சும்மா ஒரு 25 கிராம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவு தான் இருக்கும். 20 கிராம் இருக்கும். தோல் நீக்கிட்டு நிலக்கடலை எப்படி வறுத்துக்கணும். நான் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் அப்படியே ரோஸ்ட் பண்ணுறேன். ஹாஃப் ரோஸ்ட் இருந்தாலே போதும். வேறு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். வேறு பிளேட்டில் எடுத்து வச்சேன்னு இப்போ வரகரிசி அப்படியே சேர்த்துட்டு பாப்பாங்க ரெண்டு பேத்துக்கும் ஹெல்த்தியான லட்டு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே வறுத்துக்கோங்க. பிளேட்டுக்கு அப்படியே மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா பிளேட்டில் போட்டு ஆற விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்களா, ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெல்லம் நல்லா இடிச்சிருக்கேன். இந்த ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் நான். ஒரு கப் அளவு இதையும் சேர்த்து நல்லா மிக்சிங் ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். தெரியுதா? இப்போ நான் வந்து நெய் போட்டு உருண்டை பிடிக்க போகிறேன். நெய் போட்டு நான் இது பண்ணியிருக்கேன். அப்படியே உருண்டை பிடிச்சிட வேண்டியதுதான். அரை கப்பு அரிசி தான் போட்டேன், கொஞ்சம் தான் போட்டேன். பாருங்கள், எனக்கு ஒரு 10 லட்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் அதை உருண்டை பிடிச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, வரகரிசி லட்டு தயாராகிடுச்சு. எனக்கு 11 லட்டூஸ் வந்திருக்கு. பார்த்தீங்களா? இப்போ நம்ம பாப்பாட்ட கொடுத்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம் வாங்க. எடுத்துக்கோங்க,
ஆமாங்களே, சூப்பரா இருக்கு.
சாப்பிட்டு சொல்லுங்க.
செமையா இருக்கு.
அரை லட்டு உள்ள போயிருச்சே.